அதான் சின்ன மருது பெரிய மருது வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மாபெரும் போராளிகள் வீரர்கள். இந்திய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மங்கள் பாண்டே சிப்பாய் கலகம் 1857 இந்திய சுதந்திர போர் தான் வந்து முதல் சுதந்திர போர்னு சொல்றது வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். அது இந்தியாவிலே முதல் சுதந்திர போர்னா ஜம்புத்தீவு பிரகடனத்தை வந்து இந்த உலகத்திற்கு தான் நான் சொல்லுவேன் தந்து துணிச்சல், வீரம், தைரியம், எனக்கு என்ன சொல்றதுன்னா வந்து போர்க்குணம்னா என்னன்றதை காமிச்சவங்க சின்ன மருது பெரிய மருது.
ஏன் அப்படி? அந்த ஜம்புத்தீவு விளக்கத்தை கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா மக்களுக்கு புரியும்.
தெளிவா சொல்ல வரேன். அப்ப என்னன்னா வந்து அப்படி வந்து முதல் சுதந்திர போர் எல்லா சமுதாயத்தையும் அவன் கைப்பற்றிட்டான். சிவகங்கை சமஸ்தானத்தை மட்டும் அவனால கைப்பற்றவே முடியல. அதற்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான், சின்ன மருது பெரிய மருது தான்.
சின்ன மருது பெரிய மருது.
அப்ப என்ன பண்றாங்கன்னா முத்து வடுகநாத தேவர் அரசனா இருக்கிறான், முதல்ல அவனை கொலை பண்ணுவான்னு சொல்லி கொலை பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா, இப்ப குழந்தைங்க எல்லாம் கையில பூமராங் போயிட்டு ரிட்டர்ன் வரும் வச்சு யூஸ் பண்றாங்க.
அது விளையாண்டுட்டு இருக்குங்க. ஆமா, விளையாண்டுட்டு இருக்குங்க.
ஒரு மாதிரி அருவால மேல் பகுதி இருக்கும்ல, அந்த களையெல்லாம் அறுக்கிறதுக்கு ஒரு யூஸ் பண்ணுவாங்களா, அந்த இதுல பாதி அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் வி ஷேப்ல. அதுதான் வந்து வளரி ஆயுதம். அந்த வளரியை வந்து கண்டுபிடிச்சதே வந்து சின்ன மருதும் பெரிய மருதும் தான்.
சரி. வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம்.
இந்த வாரம் நம்ம மக்களுக்கு யாரை பத்தி சொல்ல போறோம்னா சின்ன மருது பெரிய மருது, மருது சகோதரர்கள், அவர்களோட வீரம். அவங்க வந்து பிரிட்டிஷை எதிர்த்து மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள மாதிரி இருக்கணும்னு நிறைய அரசர்கள் வந்து விரும்பி அவங்க வழி பின்பற்றிருக்கிறாங்க. நம்ம வீரர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு டைலாக் சொல்லுவாங்க, முகமே உடைந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆள் மருது சகோதரர்கள் பத்தி நம்ம சொல்லலாம். சொல்லுங்க.
அதான் சின்ன மருது பெரிய மருது வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மாபெரும் போராளிகள் வீரர்கள். இந்திய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மங்கள் பாண்டே சிப்பாய் கலகம் 1857 இந்திய சுதந்திர போர் தான் வந்து முதல் சுதந்திர போர்னு சொல்றது வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். அது இந்தியாவிலே முதல் சுதந்திர போர்னா ஜம்புத்தீவு பிரகடனத்தை வந்து இந்த உலகத்திற்கு தான் நான் சொல்லுவேன் தந்து துணிச்சல், வீரம், தைரியம், எனக்கு என்ன சொல்றதுன்னா வந்து போர்க்குணம்னா என்னன்றதை காமிச்சவங்க சின்ன மருது பெரிய மருது.
ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த ஜம்புத்தீவு விளக்கத்தை கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா மக்களுக்கு புரியும்.
தெளிவா சொல்ல வரேன். அப்ப என்னன்னா வந்து அப்படி வந்து முதல் சுதந்திர போர் இந்தியாவிலே செஞ்சது வந்து தென்னிந்தியாவில தான் வந்து சுதந்திர போர் முதல்ல நடந்தது. அதை நடத்தி காமிச்சவங்க யாருன்னா சின்ன மருதும் பெரிய மருதும் தான்.
நடந்தது சின்ன மருது பெரிய மருது. ஓகே.
அப்ப சின்ன மருது பெரிய மருது தான் இந்தியாவுடைய முதல் சுதந்திர போருடைய போர் வீரர்கள், மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் நான் சொல்லுவேன்.
ம்
அப்ப என்னன்னா எப்படி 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 சொல்றதுன்னா அவர்கள் வரலாறே மறைக்கப்பட்டிருக்கு. ஒரு கருப்பு பக்கமா இருக்குது.
ம்
அது வந்து கருப்பு பக்கம் இல்லை, இந்தியாவின் ஒரு வீரத்தின் அடையாளம் தான் நான் சொல்லுவேன். தமிழகத்தின் வீரத்தின் அடையாளம்னு நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா சின்ன மருது பெரிய மருது பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ராஜகுல அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம்
அவங்க கள்ளரும் கிடையாது, மறவரும் கிடையாது, ராஜகுல அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் சின்ன மருதும் பெரிய மருதும்.
ம்
சின்ன மருது பெரிய மருது ஜம்புத்தீவு பிரகடனம்ன்ற ஒரு பிரகடனத்தை வந்து வெளியிடுறாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மத இன மொழி பேதமற்று எல்லா சமூக மக்களுக்கும் நல்ல ஆட்சியை வந்து சிவகங்கை சமஸ்தானத்தில் நிறுவனாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தென்னிந்தியாவில் தென் மாவட்டத்தில், தமிழக தென் மாவட்டங்களில் நிறைய கோயில்கள், திருமயம் கோயில், திருமோகூர் கோயிலாக இருக்கட்டும், நிறைய அம்மன் கோயில்கள், மாரியம்மன் கோயில்கள், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் பாரம்பரிய வழிபாட்டு கோயில்கள், அதுக்கடுத்து பெருமாள் கோயில்கள், சிவன் கோயில்கள், வைணவ சைவ வேறுபாடுகளையும் கடந்து எல்லா கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தினாங்க, மசூதிகளை கட்டினாங்க, சர்ச்சுகளை கட்டினாங்க, நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு உதவி செஞ்சாங்க.
ம். ம். இல்ல, இன்ன வரைக்குமே இஸ்லாமியர்களா இருக்கட்டும், அகமுடையர் குலத்துல தேவர் கம்யூனிட்டியில இருக்கிறவங்க மாமா மச்சான் தான் கூப்பிட்டுப்பாங்க.
ஆமா, அந்த மாதிரியான உறவு இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு உறவு முறை இருக்கிறது. ம்.
அது எதனாலன்னா மருது சகோதரர்களால தான்.
ம்.
அப்ப மருது சகோதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சமூக மத நல்லிணக்க ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை நிறுவனம்ன்றதான் அவங்களுடைய விருப்பம்.
ம். ம்.
பொது உடைமை சிந்தனையிலே அவங்களுக்கு விருப்பம் இருந்தது. இப்படி எல்லா தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுஜீவிகள் அவங்க, அதோட போர் வீரர்கள், ஒரு மாபெரும் போராளிகள். அப்ப என்னன்னா சின்ன மருது பெரிய மருது பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது 1748, 1753.
சரி.
சின்ன மருது வந்து 1753 பிறக்கிறாரு, பெரிய மருது 1748.
ம். 48.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் டிஃபரன்ஸ் தான் ரெண்டு பேருக்கும்.
ஆமா. ம்.
இப்போ ரெண்டு பேருமே இளம் வயதிலே பார்த்தீங்கன்னா களரி, வாள் சண்டை, போர் பயிற்சி, உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூமராங், ஏரோடைனாமிக்ஸ், கிராஃப்ட்மேன்ஷிப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ம். ம். ம்.
அப்படி எப்படின்னா வளரி ஆயுத பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சோனிக் வெப்பன் மாதிரி அது.
ஆமா.
எப்படின்னா துல்லியமாக வந்து இலக்க தன்னுடைய எதிரியை வந்து ரொம்ப தூரத்துல இருந்து தாக்கக்கூடிய ஒரு பூமராங் ஒரு வெப்பன் ஸ்ட்ராட்டஜி அது. அதான் அந்த இளம் வயதிலே கத்துக்கிட்டவங்க.
ம். ம்.
ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வாரியர் அவங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
ஒரு மதிநுட்பமிக்க ஒரு சிறந்த ஒரு சாதுரியமான ஒரு வியூகங்களை அமைத்து மிக திறம்பட போர் செய்யக்கூடிய மாபெரும் போராளிகள் சின்ன மருதும் பெரிய மருதும்.
ம். ஓகே. ஓகே.
அந்த வயதுல வந்து அவங்கள மாதிரி ஆங்கிலேயர்களுடைய மிஷினரி கன்ஸு, வெப்பன்ஸு, ஆர்டிலரிஸு, ஒரு என்ன சொல் டெக்னாலஜியான ஒரு வார்மேன்ஷிப் இருக்குல்ல, அதே வந்து குல நடுங்கி போயிருச்சு இந்த ரெண்டு பேரையும் பார்த்து.
ம். ஓ. ம்.
அப்போ என்னன்னா வந்து சின்ன மருது பெரிய மருது இளமையிலே இதெல்லாம் கத்துக்கிறாங்க. பல மொழிகள் அவங்களுக்கு தெரியும், அது ஒரு ஆடட் ஒரு பாயிண்ட்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரலாறு, தமிழ் மொழி எல்லாத்துலேயுமே அவங்க எக்ஸ்பர்ட். அது ரெண்டு பேருமே யாரும் குருகுலத்துக்கும் போல, எங்கேயுமே அவங்க பாடம் கத்துக்கல, சுயமாவே கத்துக்கிட்டவங்க சின்ன மருதும் பெரிய மருதும்.
ஆமா. ஆமா. ம். ம்.
அப்ப சின்ன மருது பெரிய மருது என்னன்னா இந்த பூமராங் நான் சொன்ன மாதிரி இந்த வளரின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வி ஷேப்ல இருக்கும் வளரி.
ஆமா, ஆமா. இப்ப குழந்தைங்க எல்லாம் கையில பூமராங் போயிட்டு ரிட்டர்ன் வரும் வச்சு யூஸ் பண்றாங்க.
அது விளாண்டுட்டு இருக்குதுங்க. ஆமா, விளாண்டுட்டு இருக்குதுங்க.
ஒரு மாதிரி அருவால மேல் பகுதி இருக்கும்ல, அந்த களையெல்லாம் அறுக்கிறதுக்கு ஒரு யூஸ் பண்ணுவாங்களா, அந்த இதுல பாதி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா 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 ஆமா, அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் வி ஷேப்ல. அதுதான் வந்து வளரி ஆயுதம். அந்த வளரியை வந்து கண்டுபிடிச்சதே வந்து சின்ன மருதும் பெரிய மருதும் தான்.
சரி, ஓகே.
ஏன்னா அப்போ வந்து இப்படியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இளமை காலம் அப்படின்னு சொல்றது வந்து இப்படிதான் அவங்க இளமை காலம் போயிட்டு இருக்குது.
ம்.
அந்த 5 வருஷம் டிஃபரன்ஸ்ல பிறக்கிறாங்க.
ம்.
அவங்க அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கையா தேவர் அவங்க அப்பா பேரு, அம்மா பேர் பொன்னாத்தாள்.
ம்.
அவங்க ராம்நாடு மாவட்டம் நரிக்குடியில இருந்து என்ன சொல்றதுன்னா வந்து அருப்புக்கோட்டை பக்கத்துல நரிக்குடியில இருந்து 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய முக்குளம்ன்ற ஊர்ல தான் பிறக்கிறாங்க.
ம். முக்குளம். ம். ம்.
ராம்நாடு மாவட்டத்தில், ராமநாதபுரம் தான் அவங்க பூர்வீகம், பிறந்தது எல்லாமே.
ம்.
அப்ப அந்த இளமையில அவங்க அவ்வளவு தூரம் தேர்ச்சி பெற்று அவங்க ஒரு போர்ப்படை வீரராக வரும்போது நாட்டின் விடுதலை மீது அவங்களுக்கு ஒரு பற்று வருது.
ஓகே.
அப்ப நம்ம வந்து நாட்டிற்கு நம்ம வாழ்க்கை அர்ப்பணிக்கணும், நம்ம நாட்டிற்கு சேவை செய்யணுன்றப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப சிவகங்கை சமஸ்தானம் அந்த தென் மாவட்ட பகுதிகள் ஆண்டவர்கள் முத்து வடுகநாத தேவர்ன்ற ஒரு மன்னர், அவரும் முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் தான் வரும்.
ம். ம்.
அந்த மன்னருடைய மனைவி தான் வேலுநாச்சியார், நம்ம ராணி வேலுநாச்சியார் அவர்கள்.
ம். ம்.
அப்ப அந்த அந்த அரசவைக்குட்பட்ட ஒரு போர் படையில தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் போர்ப்படை வீரர்களை தான் போய் சேர்றாங்க.
ஆமா.
ஆரம்பத்துல அவங்க கிங்கும் கிடையாது, அவங்க மன்னர்களும் கிடையாது, பெரிய மன்னர் குடும்பமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
சாதாரண போர்ப்படை வீரர்களா போய் சேர்றாங்க. அவர்களோட திறமையையும் வீரத்தையும் போர்க்குணத்தையும் போர் பயிற்சி முறையையும் அவருடைய சண்டையை கையாளக்கூடிய விஷயத்தையும் அந்த ஒரு சாதுரியத்தையும் வியூகத்தையும் மதிநுட்பத்தையும் பார்த்து வியந்து தான் முத்து வடுகநாத தேவரும் வேலுநாச்சியார் அம்மாவும் போர்ப்படை தளபதிகளை நியமனம் பண்ணி அவர்களை வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து போர் செய்யக்கூடிய, அப்புறம் வந்து அவங்க அரசவையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல நியமிக்கிறாங்க.
வேலுநாச்சியார். எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. ம். ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க சின்ன சின்ன அரண்மனைகள், சமஸ்தானங்கள், குறுநில மன்னர்கள், குறுநில நில உடைமை சமுதாயத்தை சேர்ந்த ஜமீன்தார்கள் எல்லாரையுமே ஒழிச்சுக்கிட்டே வர்றான்.
ம். ம்.
எல்லாத்தையும் கையகப்படுத்துறான். அவங்ககிட்ட இருக்க பொருளாதாரம், நிலங்கள், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாத்தையும் கைப்பற்றான்.
எல்லாத்தையும் அபகரிச்சுட்டே இருக்காங்க எல்லாருமே.
ஏன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்துருச்சு.
ஆமா.
ஜஹாங்கீர் பெர்மிட் பண்ணி, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், முகல் ஆட்சியாளர்கள் தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெர்மிஷன்ல தான் நடக்குது எல்லாமே.
ஆட்சியர். ம்.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருது, வாஸ்கோடகாமா வந்தாலும் தெரியும் உங்களுக்கு. அப்போ அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ணுது, தென் தமிழ்நாடு முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணுது.
ம்.
ஏன்னா நம்ம தென் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், மதுரை முக்கியமான போர்ட்ஸ் இருக்குது, தூத்துக்குடி நிறைய போர்ட்ஸ் இருக்குது. அப்போ இதை கைப்பற்றணுன்றப்ப என்ன ஆகுதுன்னா எல்லா சமுதாயத்தையும் அவன் கைப்பற்றிட்டான்.
ஓகே.
சிவகங்கை சமஸ்தானத்தை மட்டும் அவனால கைப்பற்றவே முடியல. அதற்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான், சின்ன மருது பெரிய மருது தான்.
ம். சின்ன மருது, பெரிய மருது. ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, முத்து வடுகநாத தேவர் அரசனா இருக்கிறான், முதல்ல அவனை கொலை பண்ணுவான்னு சொல்லி கொலை பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
ஏன்னா வந்து அவன் வரி அதிகமா கேட்கறான், நிலத்தை கேட்கறான், அரசவையை கேட்கறான், அதுக்கடுத்து எல்லாத்தையுமே கேட்கறான்.
ம். ம்.
அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கோட்டையா இருக்கட்டும் எல்லாத்தையும் கேட்கறான் அவன், பொன் பொருள் எல்லாத்தையும் கேட்கறான்.
ம்.
அப்ப என்ன பண்றாரு, முத்து வடுகநாத தேவர் இந்த வரி அதிகமா கட்ட முடியாதுன்னு எதிர்க்கிறாரு. அப்ப அவரை கொலை பண்ணிடுறாங்க.
ஓகே. ஓகே.
கொலை பண்ணி இவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது. அப்ப என்னன்னா தலைமறை வாழ்க்கை வாழ்றாங்க.
ம்.
வாச்சாத்தி காட்டுக்கு போய் யாரோட நம்ம இவர் கோபால நாயக்கர்னு ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு மன்னருடைய ஆதரவுல போய் அங்க போய் தலைமறைவா வேலுநாச்சியாரும் இவர் நம்ம சின்ன மருது பெரிய மருது போய் இருக்கிறாங்க.
சின்ன மருது, பெரிய மருது. ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய காலத்துல என்ன நடக்குதுன்னா 1779ல போய் தலைமறைவாகிறாங்க.
ஓகே.
திரும்ப 89ல பயிற்சிகள்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய படை கட்டி வந்து ஆங்கிலேயர்களை அடித்து துவம்சம் பண்றாங்க.
ம்.
எங்க சிவகங்கையில வந்து திரும்ப அடிச்சு துவம்சம் பண்ணி கோட்டை எல்லாத்தையும் கைப்பற்றுறாங்க.
ம். ம்.
கைப்பற்றி ஆட்சி நடத்துறாங்க. அந்த தருணத்துல தான் வந்து நான் சொன்ன இந்த மாதிரியான ஆட்சி நடந்தது.
ம்.
ஒரு குறுகிய காலங்கள் தான், ரொம்ப காலங்கள் சொல்ல முடியாது, ஒரு குறுகிய மாதங்களோ குறுகிய வருடங்கள் தான் அவங்க ஆட்சி நடத்துனாங்க.
ம்.
ரொம்ப சிறப்பான ஆட்சி நிறுவனாங்க. எல்லா மக்களையும் அரவணைத்து ஒரு நல்ல ஆட்சி நடத்துனாங்க. யார்? சின்ன மருதும் பெரிய மருதும் நடத்துனாங்க.
சரி.
அப்ப என்னன்னா ஆங்கிலேயர்கள் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமா இருக்கிறாங்க. இவங்க மேல கை வைக்க முடியல. ஏன்னா இவங்களோட போர் பயிற்சி முறைகள் முக்கியமா சொல்ல போனா கொரில்லா போர் பயிற்சி முறைன்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
கொரில்லான்னா கொரில்லா அட்டாக்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
ஏன்னா அதை வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ சேக்வேரா பண்ணியிருப்பாங்க. 1950களில் 56ல பண்ணியிருப்பாங்க. எங்க கியூபால பண்ணியிருப்பாங்க, பட்டிஸ்டா கவர்மெண்ட் எடுத்து.
ம். ம்.
அந்த அந்த முறையை வந்து அவங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் பொய்.
ஓகே.
ஏன்னா இந்த கொரில்லா பயிற்சியை உலகத்திலே குயிலின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா பண்ணுச்சு, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா. ம். ம்.
உடம்புல நெருப்பு கட்டிக்கிட்டு போய் ஆங்கிலேயர்களோட கிடங்குகள்ல போய் வெடிச்சு செதற வெடிச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. குயிலி, அந்த குயிலி பென்ற பெண்மணி அவங்க தமிழர் தான் அவங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அதை நான் மறுக்கல. ஆனா வந்து அதற்கெல்லாம் முன்னாடியே வந்து இந்தியா உலகத்திலே பல போர் பயிற்சி முறைகளை சொன்னவர்கள் வந்து சின்ன மருது பெரிய மருது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா கொரில்லா போர் பயிற்சி முறையில ரொம்ப தந்திரமான போர் பயிற்சி முறை, அது ஆங்கிலேயர்களை ரொம்ப சுக்குநூறா சிதைச்சிருச்சு.
ம். ம். ம்.
ஆங்கிலேயர்களுடைய அந்த ராணுவ தளவாடங்களை, அவர்கிட்ட இருந்த டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் ராணுவம். நம்மகிட்ட வந்து வெட்டருவா வேல்கம்போ, நம்மகிட்ட வந்து கலரி வளரியும் தான் இருந்தது. அவங்ககிட்ட அப்பயே கன் இருந்தது.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ரொம்ப சதித்திட்டம் தீட்டுறான், எப்படியாவது உங்களை ஒழிக்கணும் அப்படின்னு தீட்டுறான்.
ம்.
முதல்ல என்ன பண்றான், அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களை கடத்தி கொலை செய்யறான். சின்ன மருது பெரிய மருது குடும்பத்தை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் என்ன பண்றான்னா கொலை பண்றான்.
கொலை பண்ண.
சோழபுரம்ன்ற பகுதியில் வச்சுதான் கொலை பண்றான்.
ம். ம்.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோழபுரம்ன்ற பகுதியில் வச்சு கொலை பண்றான். கொலை பண்ணி அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறான்.
ஓகே.
அப்ப என்னன்னா ஜம்புத்தீவு பிரகடனம்ன்றது, ஒரு ஜம்புத்தீவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தீவு அது.
ம்.
அந்த தீவுல இருந்து பிரகடனம் மேற்கொள்றாங்க. அந்த பிரகடனம் என்ன சொல்றாங்கன்னா, ஜாதி மத இன மொழி எல்லா வேற்றுமைகள், பொருளாதார வேற்றுமைகளை கடந்து இந்தியர்களாக தமிழர்களாக நாம் ஒன்றிணைய வேண்டும்.
ம். கண்டிப்பா.
நாம் ஒன்றிணைந்தால்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1.
ம். ம்.
பாயிண்ட் நம்பர் 2 வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமைகளை விட்டுருங்க.
ம்.
விட்டுட்டு அனைவரும் வந்து போர் பயிற்சி எடுத்து இளைஞர்கள் என்ன சொல்றதுன்னா வந்து முதிய வயதுல வந்து உடல்ல தெம்பு இருக்கக்கூடிய முதியவர்கள், அப்புறம் வந்து அடல்ட்னா சொல்லக்கூடிய என்ன சொல்றது, நல்ல ஒரு வயதானவர்கள், ஒரு 40-30 வயது இருக்கக்கூடிய அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களும் போருக்கு வரணும், வந்து நம்ம சண்டை செய்யணும், நம்ம பலத்தை பெருக்கணும், நம்ம ஆற்றலை பெருக்கணும், அப்பதான் நம்ம வந்து அடிச்சவனை காலி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மத நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இதர எல்லா வேறுபாடுகளும், எந்த விதத்துல வேறுபாடு இருந்தால் எல்லாத்தையும் கலைந்து எரிஞ்சிருங்க.
ம்.
எந்திரிச்சிட்டு எரிந்தால்தான் நாம் ஒற்றை இலக்கு ஆங்கிலேயனை வீழ்த்துவது, நம் தமிழ் மண்ணை பாதுகாப்பது, நம் சிவகங்கை சமஸ்தானத்தை பாதுகாப்பது.
ம்.
இந்த குறிக்கோளோடு நம்ம எல்லாம் ஒன்றிணையணும். அப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மன்னர்களா இருக்கலாம், வீரர்களா இருக்கலாம், போர்ப்படை தளபதிகளா இருக்கலாம், எல்லாரும் வாங்க, ஓரணியில் திரண்டு வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போர் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நம்ம மதிப்பிட்டு நம்முடைய போர்ப்படை தளபதிகளையும் நம்முடைய போர் படைகளையும் நம்ம பலப்படுத்துவதற்கு என்னென்ன வேலைகள் இருக்குதோ அதையும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி பிரகடனத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க.
ம். ஓகே.
அதுக்கடுத்து வந்து சோம்பேறிகளா இருக்காதீங்க, வீரம் கொண்டு எழுந்து வாங்கன்னு சொல்லி எழுச்சி ஒரு உரை, அச்சமில்லை அச்சமில்லைன்ற மாதிரி ஒரு எழுச்சி மிக்க ஒரு உரையை வந்து ஒரு தொகுத்து அவங்க வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
மக்களை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து விழிப்பு பெற்று எழுந்து வாருங்கள் போர் செய்வதற்குன்றதுதான் அதோட சிம்பிளான ஒரு கான்செப்ட் அது, அந்த ஜம்புத்தீவு பிரகடனம். இப்போ அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் வந்து ஆங்கிலேயர்களை இன்னும் கொதித்து எழ வச்சிருச்சு. ஏன்னா வந்து இது என்ன, எல்லாருமே ஆர்கனைஸ் பண்றான், யுனைட் பண்றான், ஜாதி மத இன மொழிலாம் கடந்து யுனைட் பண்ணான்னா ஒரு பெரிய மேன் ஃபோர்ஸ் ஆயிரும்ல அது.
ஆமா.
அவங்க இஸ்லாமியர்களையும் கூப்பிடுவாங்க, கிறிஸ்தவர்களையும் கூப்பிடுவாங்க, உங்க யாரால சண்டை செய்ய முடியுமோ வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து இவர்களை வீழ்த்த வேண்டும். அதான் ஒற்றை இலக்கு, ஆங்கிலேயனை வீழ்த்துவது, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை மூடுவது, அவனுக்கு வரி கட்டக்கூடாது.
ம். ம்.
அதுக்கடுத்து வந்து அவனுக்கு வந்து நம்ம சொத்துக்களையும் நம்ம உடைமைகளையும் நம்முடைய அரண்மனையும் நம்முடைய பொருளையும் நம்ம இருக்கக்கூடிய வளங்களையும் எதையுமே அவனுக்கு கொடுத்துடக்கூடாது.
ஓகே.
நாட்டை பாதுகாக்கணும், அதற்கு நம்ம இன் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டும். அதான் பாயிண்ட், கிளாஸ் பாயிண்ட். இன் உயிரை கூட தியாகம் பண்ணி நம்ம வெற்றி பெறணும். இந்த வெற்றியை வந்து இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம கொண்டு போகன்றதை ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க ஜம்புத்தீவு பிரகடனத்துல.
ம். ஓகே. ம்.
அது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்துது. அப்ப என்ன பண்றான் பிரிட்டிஷ்னா, குடும்ப உறுப்பினர்களை கொலை பண்ணிட்டு ஒரு கட்டத்துல இவங்களையும் பிடிச்சிடறான்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்றது, ஒரு சதித்திட்டம் தீட்டி, ஏன்னா வந்து ஊமத்துரை, கட்டபொம்மனோட தம்பி ஊமத்துறைக்கெல்லாம் வந்து இவங்க ஆதரவு கொடுத்தாங்க, அசீலம் கொடுத்தாங்க, சஜோன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை வந்து கொடுத்தாங்க இவங்களோட அரசவையில, சிவகங்கை சமஸ்தானத்துல கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்ப கோட்டையை கைப்பற்றி இவர்களை வந்து பிடித்தான்னு சொல்லக்கூடாது, இவர்களே வந்து சொல்லிட்டாங்க, வீர மரணம் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயார், நாட்டுக்காக தூக்கு மேடை கூட நான் போக தயார், என்னை தூக்கில பிடிச்சி போடு அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க.
ம். கண்டிப்பா. ம். ம்.
அப்ப வீர தீரமாக இவன் பிடிக்கல, ஆங்கிலேயர் வந்து இவங்களை பிடிக்கல, பிடிக்க முடியாது, நினைச்சிருந்தா எல்லாரையும் கொலை பண்ணிருப்பாங்க.
நாங்களா வரோம். ஆமா, ஆமா.
நாங்களே வரோம்டா, வீர மரணம் அடையிறோம்டா, நாட்டுக்கு நாங்க எங்க மரணத்தின் மீதாவது நாங்கள் விதைக்கப்பட்டாலும் எங்க சுதந்திரம் கிடைக்கும்னா மக்கள் கிளர்ந்துடுவான்னா நாங்க வரோம்டான்னு சொல்லி வீர தீரமா போய் தூக்கு கயிற்றை எந்தவித பயமும் இல்லாமல், கண்ணை மூடாம, மாஸ்க் போடாம, எதுவுமே பண்ணாம நேரா எதிர்கொண்டவர்கள் சின்ன மருது பெரிய மருது.
ம். ம். கண்டிப்பா. ம்.
அப்ப வந்து போய் தூக்கு மேடைக்கு போறாங்க, போய் தூக்கு கயிறை போடுறாங்க, இரண்டு பேரும் வந்து வீர மரணம் அடைகிறாங்க.
ம். ம்.
இதுதான் அவர்களுடைய வரலாறு.
ஓகே.
அவங்க வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல, 1748, 1753, ரெண்டு பேரும் 5 வருஷம் டிஃபரன்ஸ்ல பிறக்கிறாங்க, சின்ன மருது பெரிய மருது.
48. ம். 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 ம்.
அதுக்கடுத்து 1801, சொல்லப்போனால் ஒரு 47 வருஷம் தான் வாழ்ந்துருக்கிறாங்க.
47. ம்.
47 50 வருஷம் பெரிய மருது 50, இவர் 47ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குறுகிய காலத்துல அவர்கள் செய்த அந்த புரட்சி, அவர்கள் செய்த அந்த போர்க்குணமிக்க போராளித்தனமான அந்த சண்டை, அந்த ஒரு புரட்சிகரமான அந்த ஒரு ஆங்கிலேயனுக்கு எதிரான அந்த கிளர்ச்சி, ஆங்கிலேயனுக்கு எதிரான அந்த ஒரு அடக்குமுறை, அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த அந்த திமிரி எழுதல், அது வந்து உலகத்துல இந்தியால யாருமே பண்ணதில்லை, எந்த நாட்டிலையும்.
திருமூஞ்சனோட ம். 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 கண்டிப்பா.
அது இவர்கள் தான் செய்தார்கள்.
கண்டிப்பா.
அப்ப சின்ன மருது பெரிய மருது என்பது முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு சமுதாயத்தின் தலைவர்கள் அல்ல, அகில இந்திய அளவில் முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் மண்ணின் அடையாளம் தான் வந்து நம்ம சின்ன மருது பெரிய மருது.
ம். ம். சின்ன மருது, பெரிய மருது.
அவர்களை வந்து அகமுடையார் சமுதாயம் என்று சுருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராளிகளாக, தேசிய போராளிகளாக, தமிழ் தேசிய போராளிகளாகவும் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப இதுதான் அவர்களுடைய வரலாற்று சுருக்கம்.
இது போல நிறைய வீரர்களை பத்தி நம்ம மக்களுக்கு தொடர்ந்து சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.